கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் உள்ள மாநிலம் தழுவிய சிறை நிரப்பு போராட்டம் நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகளின் உதவித்தொகையை ஆந்திரா மாநிலத்தில் அரசு வழங்குவதைப் போல தமிழக அரசும் வழங்க வேண்டும். ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் 8 மணி நேரம் பணித்தளத்தில் இருக்க வேண்டும் என்ற தமிழக அரசின் புதிய உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் சிறை நிரப்பு போராட்டம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு தலைமை ஒன்றிய தலைவர் கோட்டீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்திற்கு முன்னிலை ஒன்றிய செயலாளர் முருகன், ஒன்றிய பொருளாளர் வெண்ணிலா சக்திவேல், ஜெகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்திற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் பெரியசாமி கலந்து கொண்டு விளக்க உரையாற்றினார். போராட்டத்திற்கு பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் 80க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் தமிழக அரசுக்கு பல முறை கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அதன்படி மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆந்திர மாநில அரசு வழங்குவதைப் போல உதவித்தொகையை ரூபாய் 6000, 10,000, 15,000 என்ற விகிதத்தில் உயர்த்தி வழங்கிட வேண்டும். மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 50% 4 மணி நேர பணி என்ற பழைய நிலையே தொடர வேண்டும். 8 மணி நேரம் பணித்தளத்தில் இருக்க வேண்டும் என்ற புதிய உத்தரவை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். அனைவருக்கும் வேலை வழங்குவதில் உத்தரவாதம் வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதோடு சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். சுமார் 80க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டனர்.